உடல்நலம் மற்றும் நோய்கள். தொற்றா நோய்களை பற்றிய வேடிக்கையான உண்மைகள் சில உங்களுக்கு தெரியுமா? வாழ்க்கை முறை நோய்கள் அழைக்கப்படும் தொற்றா நோய்கள் பெரும்பாலும் ஆரோக்கியமில்லாத பழக்க வழக்கங்களான சரிவிகித உணவு இல்லாம சாப்பிட்றது, உடற்பயிற்சி பண்ணாதது, புகைப்பிடிக்கிறது இதனால ஏற்படுது. உலகளவுல மொத்த இறப்புகள்ல எழுபது சதவீதம் தொற்றா நோய்கள் தான் இறப்புக்கு முக்கிய காரணம்னு தோராயமா கணக்கிடப்படுது. இதய நோய், பக்கவாதம், நீரிழிவு, இன்னும் சில வகையான புற்றுநோய்கள்லாம் பொதுவான தொற்றா நோய்கள். புற்றுநோய் என்பது நேரடி தொடர்போ வெளிப்பாடோ இல்லாம ஒருவர்கிட்ட இருந்து இன்னொருவருக்கு பரவாத தொற்றா நோய். இது கட்டுக்கொள்ளாத வளர்ச்சியா செல்கள் வளர்ந்து பகுப்படைந்து கட்டிகளா உருவாகி பல்வேறு உறுப்புகளையும் அமைப்புகளையும் பாதிக்கும். ஆரோக்கியமா இருந்தா பல தொற்றா நோய்களை தடுக்கலாம். உதாரணத்துக்கு சீரான உணவா சாப்பிட்றது, தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யறது, புகைப்பிடிக்கிறதையும் அதிகமா மது குடிப்பதையும் கைவிடுறது, போதுமான அளவு நல்லா தூங்குறது, இது எல்லாமே தொற்றா நோய்களோட அபாயத்தை கணிசமா குறைக்கும். இதய நோய் ஒரு பொதுவான தொற்றா நோய். உங்க இதயம் ஒரு தசைன்னு உங்களுக்கு தெரியுமா? மற்ற தசைகள் மாதிரியே வலுவா இருக்க உடற்பயிற்சி தேவை. வழக்கமான உடல் சார்ந்த செயல்பாடுகள் உங்க இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்க உதவும். அதிகமான சர்க்கரை பொருட்களை சாப்பிட்றது நீரிழிவு, உடல் பருமன் போல தொற்றா நோய் ஆபத்தை அதிகரிக்கும். சில குளிர்பானங்கள்ல மிட்டாய் அளவுக்கு சர்க்கரை இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அதனால லேபிளை படிச்சு பார்த்து ஆரோக்கியமானதா தேர்ந்தெடுப்பது முக்கியம். கைபேசி, கணினி, தொலைக்காட்சின்னு திரைக்கு முன்னால அதிக நேரம் உட்கார்ந்து செலவிடுறனால தொற்றா நோய்கள் ஏற்படலாம். இந்த நேரத்தை சமநிலைப்படுத்த உட்கார்ந்தே இல்லாம வெளியில போய் விளையாண்டு நேரத்தை செலவிடலாம். போதுமான தூக்கம் இல்லைன்னா உங்க ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். வளர்ச்சி, புத்தி கூர்மை, நோய் எதிர்ப்பு சக்திக்கு தூக்கம் முக்கியமானது. ஒவ்வொரு இரவும் நல்லா தூங்குறீங்களான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. புகையிலை புகையை சுவாசிப்பதோ, புகைப்பிடிப்பதோ, புகைப்பிடிக்கிறவங்க பக்கத்துல இருந்தாலோ உங்க நுரையீரலுக்கு தீங்கு விளைவிக்கிற நுரையீரல் புற்றுநோயோட அபாயத்தை அதிகரிக்கும். இதனால புகைப்பிடிப்பதை தவிர்ப்பது முக்கியம். சிப்ஸ், சாக்லேட்டுகளை சாப்பிட்றதுக்கு பதிலாக பழங்கள், காய்கறிகள், நட் வகைகளை சிற்றுண்டியா சாப்பிடலாம். இந்த உணவுகள் உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்க முக்கியமான ஊட்டச்சத்துக்களை தரும். போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் முக்கியம். தண்ணீர் உங்கள் உடலை சரியா செயல்படவும் தண்ணீர் சத்தோடு இருக்கவும் உதவுது. சர்க்கரை இருக்கும் குளிர்பானங்களை விட தண்ணீர் குடிக்க முயற்சி பண்ணுங்க. தொற்றா நோய்களை தடுப்பதுல குடும்பங்களுக்கு பெரும்பங்கு இருக்கு. குடும்பமா ஒன்னா ஆரோக்கியமானதா செயல்படும் போது அவங்களோட சேர்ந்து நேர்மறையான சூழலை உருவாக்குவது ரொம்பவே எளிது.
உங்க அன்றாட பழக்க வழக்கங்களை சின்ன சின்ன மாற்றங்களை செய்யறது உங்க நீண்ட காலத்துக்கு ஆரோக்கியமா இருக்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைவுல வச்சுக்கோங்க. இனியாவது உங்க உடம்ப கவனிச்சு ஆரோக்கியமானதா தேர்வு செய்ய தொடங்குங்க.